Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அருமையான நாளிலே கர்த்தரை துதித்து பாடுவோம், அவரை கீர்த்தனம் பண்ணுவோம். என்னோடு கூட சேர்ந்து இந்த பாடலை பாடுங்க. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவாயீரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. ஆமென். கர்த்தர் நம் ஜெயமானவர். யெகோவா ராஃபா, யெகோவா ஷம்மா, எப்பொழுதும் நம் நினைவாகவே இருக்கக்கூடியவர், நம்மை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறவர், நமக்காக சிங்காசனம் விட்டு இறங்கி வந்தவர், தாழ்மையில் நம்மை அன்பு கூர்ந்தவர், நம்மை ஒருபோதும் மறக்காத நல்ல தேவன். அந்த தேவனை பார்த்து நாம் சொல்லுவோமா? சங்கீதம் 91:2. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஆமாங்க, எப்பேற்பட்ட சூழல் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர் வார்த்தையை நாம் சார்ந்திருக்கும் பொழுது, அவர் வார்த்தையிலே நாம் விசுவாசத்தை வைத்திருக்கும் பொழுது, அவர் வார்த்தையால் தான் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை உணரும் பொழுது, அவர் வார்த்தையால் தான் நான் வாழும் இந்த பூமி படைக்கப்பட்டிருக்கிறது, இந்த வானம் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணரும் பொழுது அவர் வார்த்தையை சார்ந்திருப்போம். நம்ம சூழ்நிலை, மனிதர்களுடைய வார்த்தை, புறம்பான பல காரியங்கள் நம்மை பயமுறுத்தக்கூடியதாய் இருந்தாலும் நாம் கர்த்தருக்குள் விசுவாசம் கொண்டவர்களாய் இருக்கும் பொழுது அவர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று நாம் அறிக்கை செய்யணும். இந்த கர்த்தரை உயர்த்துவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை.